பெண் டிவி நேயர்களுக்கு வணக்கம். வருகிற 1/5/2024 அன்று மதியம் 2 மணி அளவில் குரு பகவான் இதுவரை தான் சஞ்சரித்து வந்த மேஷராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி ரிஷபராசியிலே சஞ்சாரம் செய்ய உள்ளார். குரு பகவானின் இந்த இடப்பெயர்ச்சியால் ஒவ்வொரு ராசியும் பெறப்போகக்கூடிய பலாபலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நாம் அடுத்ததாக பார்க்க இருக்கும் ராசி மீனராசி. மீனராசியை பொறுத்தவரை தற்பொழுது குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். கோச்சாரத்தை பொறுத்தவரை குரு பகவானுக்கு மூணாம் இடம் என்பது ஒரு நல்ல இடமல்ல. கோச்சாரத்தை பொறுத்தவரை இந்த ஒரு இடத்தில்தான் குரு பகவான் கெடுபலன்களை கொஞ்சம் அதிகமாக செய்வார். உடன்பிறப்புகள் மற்றும் தந்தைக்கு அரிஷ்டம் அல்லது தோஷம் உண்டாகும். எவ்வளவு தைரிய வீரிய பராக்கிரமங்கள் பொருந்தியவராக இருந்தாலும் ஜாதகரின் மன உறுதி இந்த காலத்தில் கொஞ்சம் குறைந்துவிடும். வியாபாரம், தொழில் சம்பந்தமான விஷயங்களில் சற்று பின்னடைவு உண்டாகலாம். பதவி, உத்தியோகம், கௌரவம் தொடர்பாக சில கேடு வரும் என்பதால் தொழில் உத்தியோகம் சம்பந்தமாக புதிய முயற்சிகளையோ அல்லது புதிய முடிவுகளையோ இந்த காலகட்டத்தில் எடுக்காமல் இருப்பது நல்லது. பீடை, சரீர கஷ்டம், சரீர களைப்பு உண்டாகும் என்பதால் இந்த காலத்தில் உடல் நலத்திலே அதிக அக்கறை கொள்ளுதல் வேண்டும். அதே சமயத்தில் ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வைகள் மூலம் 7, 9, 11ஆம் பாவங்களை பார்ப்பார். 7ஆம் பாவத்தை பார்ப்பதால் திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு முயற்சி செய்யும் பட்சத்தில் தற்பொழுது திருமணம் கைகூடும். உத்தியோக விருத்தி, தன விருத்தி, தாம்பத்திய சுகம் என அனைத்தும் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் அல்லது வெளிநாட்டு பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். அடுத்ததாக குரு பகவான் 9ஆம் பாவத்தை பார்ப்பது ஜாதகருக்கு சில பாக்கியங்களை அள்ளி கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக சில பிரச்சனைகள் இருப்பின் அந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்திலே தீரும். தந்தையார் நலமடைவார். ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகும். ஜாதகர் புனித பயணங்களையும் வெளிநாட்டு பயணங்களையும் மேற்கொள்வார். 11ஆம் பாவத்தை, அதாவது லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் லாபம் அதிகரிக்கும். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உள்நாடு வெளிநாடு உள்நாடு அல்லது வெளிநாட்டு பயணங்களால் ஆதாயம் பெருகும். ஜாதகருக்கு மூத்தோர்கள் இருப்பின் அவர்கள் நலமடைவார்கள். ஆக ராசிக்கு 3ஆம் இடத்திலே சஞ்சரிக்கும் பொழுது குரு பகவான் சில கெடுபலன்களை கொடுத்தாலும் தான் பார்க்கும் 7, 9, 11ஆம் பாவங்கள் மூலம் நிறைய நற்பலன்களை செய்வார் என்பதில் சந்தேகமில்லை. அத்தோடு மட்டுமல்லாமல் ஜாதகரின் பிறப்பு ஜாதகத்திலே கோச்சார குரு பகவான் தற்பொழுது சஞ்சரிக்கக்கூடிய ரிஷப ராசியிலே குரு அஷ்டவர்க்கத்திலே நிறைய பரல்கள் இருப்பின் மேற்சொன்ன கெடுபலன்கள் எல்லாம் குறைந்து நற்பலன்கள் அதிகமாகும் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.